நான் கேட்குறேன், நாடே கொந்தளித்து கொண்டிருக்கிறது. இவிஎம் மிஷின் வேண்டான்னு சொல்கிறோம், உன்னை ஏன் அதை பிடிச்சி தொங்குற? அது விவிபேட் வேற. இந்த கழுதைக்கு பேர் முத்துமாலைன்னு சொல்லுவாங்களா அந்த கதை. இப்போ வாக்கு சீட்டை ஏன் கொண்டு வரக்கூடாது, ஏன் எங்களால் கொண்டு வர முடியவில்லைங்கிறதுக்கு சப்பக்கட்டு நிறைய சொல்லியிருக்காங்க. பயங்கரமான காடுகள்லாம் அழிக்கப்படுதான். என்னப்பா கேட்டால், அந்த தேர்தல் நடக்குதுல்ல 5 வருஷத்துல, 5 வருஷ தேர்தலில் எனக்கு வாக்கு சீட்டுக்கு பேப்பர் செலவாகுதுல, அதுக்கு காடுகள் மரங்கள் எல்லாம் அழித்து தான் பேப்பர் செய்ய வேண்டியிருக்கான். எப்படிப்பட்ட முட்டு பத்திலா
இல்லை, ஆனால் அப்படிலாம் பண்ண முடியாது அப்படின்னு தேர்தல் ஆணையம் மறுக்கிறாங்களே.
எப்படி மறுக்கிறாங்க?
இந்த எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் அப்படிங்கிறது ஹேக் பண்ணக்கூடியதல்ல, ஹேக் பண்ண முடியாது அப்படின்னு அவங்க தரப்புல இருந்து மறுக்கிறாங்கல்ல.
இப்போ திருடன் வந்து என்ன, நான் திருடன் சொல்லுவானா? இவிஎம் மிஷின் வந்து என்ன அப்போ காலங்காலமாக இருக்கு. சரி, எப்படி அமெரிக்காவில் எப்படி சாத்தியப்படுகிறது, ஜெர்மனில் எப்படி சாத்தியப்படுது, ரஷ்யாவில் எப்படி சாத்தியப்படுது? அப்போ அங்கெல்லாம் சாத்தியப்படுது, ஏன் இங்கெல்லாம் சாத்தியப்படாது? ஏன் சாத்தியப்படாதுன்னா மோடி அமித்ஷா வர முடியாது.
இப்போ பாஜக ஆட்சி நடந்துகிட்டு இருக்கிற இதே சமயத்துல சில மாநில சட்டமன்ற தேர்தல்களில் பாஜக தோத்தது உண்டு, காங்கிரஸ் ஜெயிச்சது உண்டு. அப்போ அந்த இடத்துல காங்கிரஸ் இதே வேலை தான் பண்ணுச்சா?
சைன் இந்தியா மாதிரி, மேக் இந்தியா மாதிரி, டுபாங்கூர் இந்தியாவை நோக்கி இந்த விவிபேட் மிஷினும் இந்த இவிஎம் மிஷின் தள்ளுகிறது. இதுதான் கான்செப்ட். ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது இவிஎம் ஒழிய வேண்டும். இவிஎம் மிஷினுங்கிற இந்த மேனிப்புலேட் பண்ணக்கூடிய இந்த மின்னணு வாக்கு இயந்திரம் ஒழிக்கப்பட வேண்டும் என்பதுதான் என்னுடைய கருத்தாக இருக்கு.
iதமிழ் நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் சமூக நீதி பேரவையினுடைய பொதுச் செயலாளரும் விசிகாவினுடைய வழக்கறிஞருமான திரு அகமது ஷாகிப் அவர்கள். அவரிடம் நடப்பு அரசியல் நிகழ்வுகள் குறித்து பேசியிருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம், நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாள் ஆச்சு பார்த்து. இன்னைக்கு கண்டிப்பாக இப்போது நீங்கள் பேசுறதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு முக்கியமான கண்டென்ட், அதாவது விடுதலை சிறுத்தைகள் கட்சி வந்து இவிஎம் மிஷின் பயன்பாட்டுக்கு எதிராக ஒரு போராட்டத்தை நடத்தியிருக்கிறாங்க. இன்னைக்கு ஒரு குரலை எழுப்பியிருக்கிறாங்க. ஸோ இதில் வந்து நம்ம உள்ளார்ந்து ஸோ அந்த இவிஎம் மிஷின் பற்றின உங்களுடைய ஒப்பீனியன் என்னவாக இருக்கு அப்படி?
அந்த போராட்ட களத்தில் கலந்து கொண்டு நேரடியாக நான் இங்கே வந்திருக்கிறேன். விசிகவுடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் இதை வெறும் போராட்டம் என்ற அளவில் கருதாமல் ராகுல் காந்தி அவர்களுக்கு ஒரு கோரிக்கை வைத்தார். இந்தியா கூட்டணியுடைய ஒட்டுமொத்த போராட்டமும் இந்த 12 நாட்களுக்குள் எலெக்ஷன் தேதி அறிவிக்க இருக்கிறது. தேர்தல் தேதி அறிவிக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம எலெக்ஷன் கேம்பெயின் ஸ்ட்ராட்டஜிக்கு போக முன்னாடி ஒட்டுமொத்தமாக இந்தியாவை ஆன்டி இவிஎம் ரேலியை நோக்கி கொண்டு செல்ல வேண்டும்.
பாரத் ஜோடோ நயா யாத்திரையை கூட ராகுல் காந்தி அவர்கள் பேரை மாற்ற வேண்டும், EVM ரத்து யாத்திரை என்று பேரை மாற்றணும், EVMக்கு எதிரான நம்முடைய பேரணி என்று மாற்ற வேண்டும், அப்போதான் நமது ட்ரிகர் ஆகும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை வைத்தார். அதுக்கு காரணங்கள்லாம் விளக்கினார். ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது EVM ஒழிய வேண்டும், EVM மிஷினுங்கிற இந்த மேனிப்புலேட் பண்ணக்கூடிய இந்த மின்னணு வாக்கு இயந்திரம் ஒழிக்கப்பட வேண்டும் என்பதுதான் என்னுடைய கருத்தாக இருக்கிறது.
இல்லை, இப்போது EVM வந்து ஒழிக்கணும், ரத்து பண்ணணும், இந்த சிஸ்டமை மாற்றணும், பழைய நடைமுறை வரணும்னு இங்கே தமிழ்நாட்டிலேருந்து விசிகா இவ்வளோ குரல் கொடுக்கும்போது முக்கியமாக பாஜகவுக்கு எதிராக இருக்கிற தேசிய கட்சியான காங்கிரஸ் இதை பற்றி பெருசாக அதில் ஒரு அவங்களோட ஈடுபாடே காட்டலை. அப்போ இதுவே ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்தலை?
காங்கிரஸ் தான் இதை முன்னிலைப்படுத்த வேண்டும். என்னுடைய குரலும் அதே குரல். நான் உங்களுடைய கேள்வியை நானும் வழிமுறைகிறேன். இந்த இடத்துல சப்ப கட்டு கட்டி பூசி முழுலாம் அந்த காங்கிரஸ் ஏன் ஃபீல்டுக்கு வரவில்லை என்கிற கேள்வி என்னுடைய கேள்வியும் சேர்த்து தான். இது நம்முடைய கேள்வி மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த மக்களுடைய கேள்வி. காங்கிரஸ் தான் முன்னில் நடத்த வேண்டும். காரணம் வந்து மக்கள் பாதிப்பு அடைந்தால் கூட அல்டிமேட்லி பொலிட்டிக்கலி யார் அவங்க தான் கஷ்டப்படுறாங்க. அப்போ காங்கிரஸ் தான் முன்னிலைக்க வேண்டும். இதுக்கு உந்து சக்தியாக தமிழ்நாடு எல்லாமே சமத்துவ பூமி இல்லையா, இது சமூக நீதிக்கான பூமி இல்லையா, இது பெரியாருடைய மண் இல்லையா, நம்ம தான் என்ன செய்ய வேண்டியிருக்கு, இதையும் கொண்டு செலுத்த வேண்டும். ஆனால் தமிழ்நாட்டுடைய காங்கிரஸ், அது அழகிரி ஐயா இருக்கும்போதும் சரி, இப்போ இருக்கக்கூடிய புதிய தலைவர் அவருடைய தலைமையிலும் சரி, இந்த ஆஸ்பெக்டை ஒத்துக்கிறாங்க. இப்போ காங்கிரஸ் கட்சி எல்லா போராட்டம் கலந்து கொண்டாங்களே, அப்போ காங்கிரஸ் பராமுகமாக இல்லை. ஆனால் எப்படி அதை கொண்டு போய் சேர்க்கிறது என்கிற வழிமுறையை வந்து அவர்கள் வந்து கண்டிப்பாக அது கட்டமைக்க வேண்டும். அதை செய்யலைன்னு சொன்னால் இது ஒரு இமாலய தவறாக பிழையாக அது ஆகிவிடும்.
ஓகே, இப்போ உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் இது மக்களுக்கு சொல்கிறதுக்காக இப்போ வந்து ஒரு பேலட் மிஷின் இருக்குது, ஓட்டிங் மிஷின் இருக்குது, ரெண்டும் டைரெக்டாக கனெக்ட் பண்ணுறதுக்கு நடுவில் இப்போது அந்த ஒப்புகை சீட்டு அப்படிங்கிற நம்ம யாருக்கு ஓட் பண்ணுறோன்றதை தெரிஞ்சுக்கிறதுக்கான அந்த சீட்டு வர்றது அப்படின்ற ஒரு சிஸ்டம் இருக்குது. இப்போது அந்த விஷயத்தில் எங்கே தப்பு நடக்குது, எதற்காக இதை மாற்றணும் இப்போ இருக்க சுச்சுவேஷனில் அப்படின்றத கொஞ்சம் அந்த அந்த சிஸ்டமேட்டிக்காக கொஞ்சம் விளக்கணும்னு நான் கேட்குறேன்.
இதை வந்து புரிந்து கொள்வதற்கு பெரிய ஒரு ராக்கெட் சயின்ஸ் படிக்க வேண்டிய அவசியம் இல்லை. சாதாரண ஒரு கம்ப்யூட்டர் சயின்ஸ் படித்தவங்க, ஒரு BE computer engineering, ஒரு BSc computer science, ஒரு MCA படித்த மாணவர்கிட்ட கேளுங்க, அழகாக சொல்லிடுவாங்க. நம்ம வந்து ப்ரெஸ் பண்ணுறோம், பட்டனை ப்ரெஸ் பண்ணும்போது உதாரணமாக பானை சின்னத்தில் ப்ரெஸ் பண்ணுறோம்னு வைங்க, அந்த மைக்ரோ ப்ராசஸர் யூனிட்டுக்கு EVM மிஷினுக்கு வந்து பானை சின்னமும் தெரியாது, உங்களுடைய கோபி அப்படிங்கிற பேர் இருக்குன்னு வைங்க, வேட்பாளர் பேர் கோபியும் தெரியாது. அதுக்கு என்ன தெரியும்? பட்டனை ப்ரெஸ் பண்ணால் ஒன்று, மிச்சம் எல்லாத்துக்கும் ஜீரோ, இதான் அவருக்கு தெரியும். இது கடந்த காலத்தில் இருந்த மைக்ரோ ப்ராசஸர். அப்போ அப்படி இருக்கும்போது அந்த லாங்குவேஜ் இருக்கும்போதே நம்ம ஈஸியாக மேனிப்புலேட் பண்ணலாம். 0 1 மாற்றலாம், 1 0 மாற்றலாம், அதோடைய லாங்குவேஜ் தெரிஞ்சு. அதுக்கு பிறகு பரிணாம வளர்ச்சியாச்சு. சி லாங்குவேஜ் எடுத்தாங்க, C++ எழுதுனாங்க, VC++ எழுதுனாங்க, C# எழுதுனாங்க. அப்போ இந்த லாங்குவேஜை ஹேக் பண்ணக்கூடிய அந்த ப்ரோக்ராமிங் நாலேஜ் உள்ளவங்க ஈஸியாக பண்ண முடியும். உதாரணமாக எலெக்ஷன் நடந்துக்கிட்டே இருக்குது, 10 வேட்பாளர் இருக்கிறார்கள். வேட்பாளர் நம்பர் 1 2 3 4. ஒரு 1000 ஓட்டு பேலட் பண்ணிய பிறகு 1001வது எலெக்ஷனில் பட்டனை அமுக்கும்போது, அதை ப்ரெஸ் பண்ணும்போது எல்லா ஓட்டுகளையும் 4ஆம் நம்பர் இருக்கக்கூடிய அல்லது 5ஆம் நம்பருடைய வேட்பாளருக்கு மடைமாற்றம் செய்ய முடியும். இப்படி எழுதலாம் ப்ரோக்ராம். அல்லது எல்லா எலெக்ஷன் போது 1200 ஓட்டு போடுறாங்க. ஓட்டு போட்டுட்டு வெளியே வந்த பிறகு 5 மணிக்கு என்ன பண்ணுவார் அவர், எலெக்ஷன் எல்லாம் முடிஞ்சு விட்டுன்னு சொல்லி அந்த ரிட்டர்னிங் ஆஃபீஸர் என்ன செய்வார், அவர் க்ளோஸ் பண்ணுவார் அந்த யூனிட்டை. அப்படி க்ளோஸ் ஸ்டாப் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணும்போது உள்ளே நம்ம கமாண்ட் எழுதலாம்.
இங்கே இந்த இடங்கள்ல எல்லாம் தவறு நடக்கலாம் அப்படின்னு நீங்கள் சொல்லும் பொழுது, பட் இதுக்கு ஆதாரங்கள் இருக்கிறதா? இப்படி நடந்திருக்கு அப்படிங்கிறதுக்கு ஆதாரம் இருக்கா? எதை வச்சு சொல்றீங்க அப்படி பண்ண முடியும்?
ஆதாரத்தை உதாரணமாக தம்பி சுஜா இருந்தார். 2019 ஓட ஓட விரட்டி அவங்கள இருந்த எத்திக்கல் ஹேக்கர்ஸ், நம்ம திறமை வாய்ந்த ஹேக்கர்ஸ் வந்து வெளியே வந்து நின்று 11 பேர் அவங்க ஹேக் பண்ணி காமிச்சாங்க. நீ எந்த யூனிட்டையும் கொண்டு வா, நான் வந்து ஹேக் பண்ணி காமிக்கிறேன்னாங்க. சுட்டு கொண்டாங்களா இல்லையா, இன்ன வரைக்கும் வழக்கு நடந்து கொண்டு இருக்கிறது. அவர் வந்து தலைமறைவாகி நியூயார்க் வந்து சென்றார். இப்போ வந்து நேற்று இப்போ சென்ற வாரம் கூட லண்டனில் வந்து காட்சிப்படுத்திருக்கிறார். சரி, அது ஒரு விடட்டும். அரவிந்த் கெஜ்ரிவால் டெல்லி சட்டசபையில் இவிஎம் மிஷினை கொண்டு வந்து நான் சொன்ன அந்த மேட்டரெல்லாம் செஞ்சு காமிச்சார். எந்த அளவுக்குன்னா டைமிங் செட் பண்ணி எலெக்ஷன்லாம் முடிஞ்சிடும், 5ஆம் தேதி ஓட்டு எண்ணிக்கை, வாக்குப்பதிவு எண்ணிக்கைங்கும் போது 4ஆம் தேதி நைட் என்ன செய்ய முடியும், இரவு 12 மணிக்கு நம்ம என்ன செய்யணும், டைமிங்கை செட் பண்ணி எல்லாத்துக்கும் குளறுபடி செய்ய முடியும். நான் கேட்குறேன், நாடே கொந்தளித்து கொண்டிருக்கிறது, இவிஎம் மிஷின் வேண்டான்னு சொல்கிறோம், உன்னை ஏன் அதை பிடிச்சி தொங்குற? அந்த விவிபேட் வேற, இந்த கழுதைக்கு பேர் முத்துமாலைன்னு சொல்லுவாங்களா அந்த கதை. அப்போ நீங்கள் வைக்க லட்சக்கணக்கான இவிஎம் மிஷினில் வெறும் 2% ஆஃப் இவிஎம் மிஷினில் தான் என்ன பண்ணுறாங்க, விவிபேட் மிஷினை வந்து நீங்கள் கோர்த்து வைக்கிறீங்க. அதுலேயும் குளறுபடி, எல்லா மிஷினில் வச்சாலுமே குளறுபடி. அப்போ நாம் என்ன, இந்த சிஸ்டமே ஃப்ராடு, இந்த சிஸ்டமே வந்து பார்த்தீங்கன்னா டெமோக்ரஸியை, ஜனநாயகத்தை படுகொலி தள்ளக்கூடிய விஷயம்.
இல்லை, ஆனால் அப்படிலாம் பண்ண முடியாது அப்படின்னு தேர்தல் ஆணையம் மறுக்கிறாங்களே.
எப்படி மறுக்கிறாங்க? எந்த ஆதாரத்தை அடிப்படையில் மறுக்கிறாங்க?
இல்லை, இப்படிலாம் ஹேக்லாம் பண்ண முடியாது, இது இந்த எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் அப்படிங்கிறது ஹேக் பண்ணக்கூடியதல்ல, ஹேக் பண்ண முடியாது அப்படின்னு அவங்க தரப்புல இருந்து மறுக்கிறாங்கல்ல.
இப்போ திருடன் வந்து என்ன, நான் திருடன் சொல்லுவானா? அதுக்காக நான் வந்து எலெக்ஷன் கமிஷனை திருடன் சொல்லவில்லை. உங்கள் மீது இவ்வளோ குற்றச்சாட்டு வருது, இவ்வளோ டேம்பரிங் பண்ணான்னு சொல்கிறாங்க. அமித்ஷா அறிவிக்கிறார், எப்படி அறிவிக்கிறார்? 376 தொகுதியில் வெற்றி பெறுவாங்கிறார். இப்போ 400 தொகுதி சொல்லியிருக்காரு மோடி. அது எப்படி நீங்கள் கரெக்டாக சொல்ல முடியுது? என் அப்பன் குதிரைக்குள்ளே இல்லைங்கிறது தெரியுதா இல்லையா? அதில்
இப்போ இந்த அளவுக்கு பண்ணுறாங்கன்னா ஏதோ ஒரு இடத்துல யாராவது ஒருத்தர் அதை லீக் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போது இந்த இப்படிப்பட்ட ஒரு விஷயம் நடக்கும்னு நாங்கள் நம்பலை அப்படின்னு சில அரசியல் விமர்சகர்கள், மூத்த பத்திரிகையாளர்களும் சொல்கிறாங்களே.
அப்படி நம்பிக்கை தான் வாழ்க்கைன்னு கடந்து செல்லக்கூடிய விஷயம் இது அல்ல. எத்தனையோ லட்சம் கிலோமீட்டரில் இருக்கக்கூடிய சந்திரனில் சந்திராயனை கொண்டு வந்து லேண்ட் பண்ணி, விக்ரம் லேண்டரை லேண்ட் பண்ணி இங்கேருந்து கமெண்ட் பண்ண முடியுது சாத்தியம் என்று சொன்னால் 10க்கு 10 ரூமில் இருக்கக்கூடிய ஒரு எலக்ட்ரானிக் சிப்பு பொருத்தக்கூடிய ஒரு மிஷினை வந்து ஏன் நம்ம ஹேக் பண்ண முடியும்? ஏன் வந்து அந்த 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 ஆங்கிலையாக யோசிக்க மாட்டேங்கிறாங்க? ஏன் முடியாதுன்னு நினைக்கிறீங்க? கொண்டு வந்து தாங்க முடியும்னு காட்டிட்டாங்கல்ல. நான் என்ன கேட்குறேன், இவிஎம் மிஷினை விடுங்க. இந்த மோடி சர்க்கார் பிஜேபிக்காரங்க பேலட்டையே மாற்றக்கூடிய ஆட்களா இல்லையா? பேப்பர் பேலட்டையே மாற்றின ஆட்களா இல்லையா?
ஓகே ஓகே இப்போ இந்த நாடாளுமன்ற தேர்தல் வரும்பொழுது பாஜக ஜெயிக்கும் போது இவிஎம்மை வச்சு இவங்க ஜெயிச்சிட்டாங்கன்னு இப்போ காங்கிரஸ் சொல்லிட்டு இப்போ எதிர்கட்சி எல்லாரும் சொல்கிறீங்க. இப்போ பாஜக ஆட்சி நடந்துகிட்டு இருக்கிற இதே சமயத்தில் சில மாநில சட்டமன்ற தேர்தல்களில் பாஜக தோத்தது உண்டு, காங்கிரஸ் ஜெயிச்சது உண்டு. அப்போ அந்த இடத்துல காங்கிரஸ் இதே வேலை தான் பண்ணுச்சா?
காங்கிரஸ் பண்ணல. இப்படி கேள்வி கேட்கணும். உங்களை போன்ற ஐ தமிழ் போன்ற நிறையா ஊடகயாளர்கள் இந்த மாதிரி கேள்வியை வச்சு எங்களை மாதிரி ஆட்களை எல்லாம் வாய் அடைக்கணும் அப்படிங்கிற செட்டப் தான் இது. அவன் வந்து சின்ன மீனை போட்டு பெரிய மீனை பிடிப்பாங்க. யூபியில் கடந்த தேர்தலில் 2022 சட்டமன்ற தேர்தலாக இருக்கட்டும், 2019 நாடாளுமன்ற தேர்தலாக இருக்கட்டும், எலெக்ஷன் முடிந்த கையோடு இந்த விவிபேட் மிஷின் எங்கே இருந்துச்சு? மீடியாவில் காட்டினாங்க இல்லையா, லாட்ஜில் வச்சுருந்தாங்க. அவங்க தங்குற விடுதியில் கொண்டு போய் வச்சுருந்தாங்கங்க. அப்போ வந்து சர்வாதிகார ஆட்சியை நிலைநாட்டுவதற்காக ஜனநாயகத்தை கேலி கூத்தாக்கக்கூடிய நிலை இல்லையா அது? இதை வேண்டாம் என்று சொல்கிறோம். யார் உங்ககிட்ட கேட்டா? நீ நம்ம நாடு அவ்வளோ பெரிய அப்பா டக்கிற நாடா ஆயிட்டா? Shining India, make India, digital India.
இந்த விஷயத்த THIRUMAVALAVAN அவர்கள் கையில் எடுக்கிறதுனால ஒரு கொஷின் ஒன்று வைக்கிறாங்க. இப்போ ரீசெண்டாக வந்து வெல்லும் சனநாயக மாநாடு நடந்தப்போலாம் ஆதவ் அர்ஜுன் அவரை இன்ட்ரடியூஸ் பண்ணுறது, அப்போ அந்த இடத்துல சொல்லப்பட்ட, அதாவது கட்சியை அடுத்த கட்ட லெவலுக்கு எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிற விஷயம், அதில் டெக்னாலஜிக்கலாகவும் நம்ம உதவிகளோடு நம்ம கட்சியை அடுத்த லெவலுக்கு எடுத்துகிட்டு போகணும் அப்படின்ற அந்த ஒரு சின்ன விஷயமும் இருந்தது. அப்படி இருக்கும் பொழுது அந்த இடத்துல டெக்னாலஜியை வந்து வேணும்னு நினைக்கிறவர் இந்த டெக்னாலஜியை ஏன் ஏற்றுக்க மாட்டேங்கிறாரு அப்படின்னு ஒரு டெக்னாலஜிக்கலி இந்த கொஷினை முன்வைக்கிறாங்க.
இல்லை, டெக்னாலஜி வந்து நல்ல டெக்னாலஜி தான் ஏற்றுக்கொள்ள முடியும். அப்போ டெக்னாலஜி என்பது அழிவையும் ஏற்படுத்தும், ஆக்கவும் செய்யும். நம்ம ஆக்கப்பூர்வமாக டெக்னாலஜியை பயன்படுத்துங்க. இந்த இவிஎம் மிஷின் டெக்னாலஜி டேம்பர் பண்ணக்கூடிய டெக்னாலஜி. இதை தெரிந்த காரணத்தினால்தான் வல்லரசு நாடாக இருக்கக்கூடிய ரஷ்யாவாக இருக்கட்டும், ஜெர்மனாக இருக்கட்டும், யூஎஸ்ஆ இருக்கட்டும், ஜப்பானாக இருக்கட்டும், வளர்ந்த டெக்னாலஜி நம்மை விட, இந்தியாவை விட மிக அசுர வளர்ச்சி பெற்ற அந்த வல்லரசு நாடுகளை இந்த இவிஎம் மிஷினை பயன்படுத்துறது இல்லைங்க. பேலட் யூனிட் தான் பயன்படுத்துகிறாங்க, பேலட் பாக்ஸ் தான் போடுறாங்க, வாக்குச்சீட்டு அடிப்படையில் தேர்தல் நடத்துகிறாங்க. ஏன்? அவங்களுக்கு தெரிஞ்சு பட்டு உணர்ந்துட்டாங்க. இதை தூக்கி பிடிச்சிக்கிட்டு இந்தியா தொங்குது என்று சொன்னால் இது 400 சீட்டு இல்லை, 534 தாமரை மலர்ந்துடும். அப்போ நம்ம ஜனநாயக அடிப்படையில் நாட்டை வந்து கொண்டு செல்ல வேண்டும் என்று சொன்னால் இந்த இவிஎம் முறை வந்து அது வந்து ஒழிக்கப்பட வேண்டும். நம்முடைய கோரிக்கையாக இருக்குது. கோரிக்கை மட்டும் இல்லை, நம்ம போராட்ட களத்தில் வந்து இன்னைக்கு குதிச்சாச்சு. இன்னைக்கு 12 நாளில் வந்து அடுத்த தேர்தல் அறிவிப்பு வரும் வரை பட்டி தொட்டிகள் எல்லாம் பேன் இவிஎம்ங்கிற பிரச்சாரம் தான் ஒலிக்க இருக்கிறது.
ஓகே, இப்போ நீங்கள் இந்த இவிஎம் மிஷின் தொடர்பாக முன்வைக்கிற கோரிக்கையில் அந்த விவிபேட் அப்படிங்கிற மையப்படுத்தி ஒரு ஒரு கோரிக்கை இருக்குது. ஆனால் இப்போ உங்களுடைய கூட்டணி கட்சி திமுக, அதாவது ஆளுங்கட்சியான திமுகவில் வந்து RS Bharathi அவர்கள் இது குறித்து பேசுகிறார். பட் அவரோட ஒப்பீனியனில் விவிபேட் அப்படிங்கிறத உள்ளே வைக்கிறாங்க, நடுவில் கொண்டாந்து வைக்கிறாங்க. ஆக்சுவலி மிஷின்ஸ் டைரக்ட் கனெக்டடாக இருக்கணும், நடுவில் அந்த விவிபேட் வைக்கிறது சட்டத்திற்கு புறம்பானதுன்னு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்கிறாரு.
இல்லை, விவிபேட் மிஷின் அது அவருடைய RS Bharathi ஐயாவுடைய இதை நானும் பார்த்தேன். ஐயா எந்த அடிப்படையில் சொன்னாலும் நமக்கு தெரியவில்லை. அது அவருடைய ஆய்வுகளை நான் முழுமையாக நான் படிக்கவில்லை. அவர் ஒரு ஆங்கிளில் சிந்திச்சிருக்கிறாரு. நம்ம என்ன சொல்கிறோம், அந்த டோட்டல் சிஸ்டமே ஃபெயிலியர்னு சொல்லிக்கிறோம். அதில் விவிபேடை வைக்கிங்க வைக்காங்க என்ன இருக்குது? விவிபேடை வச்சாலே பிரச்சனை தான் வருது. அவர் சொல்கிற மாதிரி விவிபேடை இடையில வச்சதுனால இப்போ விவிபேடு வைக்காட்டாலும் பிரச்சனைங்கிற நம்ம. நீங்கள் விவிபேடை வைங்க வைக்கலை, ஒஸ்ட்டு கேஸில் என்ன செய்யலாம்? இவங்க வந்து நமக்கு எல்லா இதுவும் போராட்டம் பண்ணிவிட்டோம், போராடி விட்டோம், ஆர்ப்பாட்டம் பண்ணிவிட்டோம், வழக்கு தொடர்ந்து விட்டோம், சர்வதேச அரங்கில் கொண்டு சேர்த்து விட்டோம். இருந்தாலும் எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா வந்து இந்த முடிவு பண்ணுது, இல்லைப்பா நீங்கள் வந்து EVM machine மின்னணு வாக்கு எந்திரத்தில் தான் நாங்கள் ஓட்டு நடத்துவோம்னு சொன்னால் நாங்கள் புறக்கணிக்க முடியும் தேர்தலை. அப்போ நம்ம என்ன செய்யறதுன்னா, நீ ஓட்டை எண்ணு, நீங்கள் அந்த டிஜிட்டலில் வரக்கூடிய அந்த கவுண்டிங்கும் அந்த விவிபேட்டுடைய அந்த வாக்குச்சீட்டில் வந்து அந்த ஒப்பிகை சீட்டு எண்ணு, இதுதான் கடைசி கட்ட ஆயுதம். அந்த கடைசி கட்ட ஆயுதத்தில் நம்ம விடக்கூடாது. அதை நம்ம என்ன செய்யறோம், ஒரு போராட்ட இதாக வைத்துக் கொள்கிறோம். நம்முடைய முதன்மையான கோரிக்கை இது இருக்கக்கூடாது. வாக்குச்சீட்டின் அடிப்படையில் தான் தேர்தல் நடக்க வேணும். ஆனால் இந்த விஷயத்தில் என்னென்ன கொலை நடந்துட்டு இருக்கு? ஆனால் பிரிண்ட் பண்ணுறாங்கங்க, தெர்மல் பிரிண்டுங்க, தெர்மல் பிரிண்ட் பண்ணுறாங்க. ஒரு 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 6 ஹவர்ஸ் இருக்குமா அது, ஒரு 2 நாள் இருக்குமா அது அழிந்து விடும். அந்த அந்த இங்கி அந்த மையை அழிந்து விடும். அப்படிப்பட்ட ஒரு பிரிண்டை கொண்டு வச்சிருக்கிறாங்க. இப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த EVM மிஷினில் உள்ள மைக்ரோ சிப்லேருந்து, அது எழுதப்பட்ட ப்ரோக்ராம்லேருந்து, அது யூஸ் பண்ணக்கூடிய பிரிண்டர்லேருந்து, அது யூஸ் பண்ணக்கூடிய பேப்பர்லேருந்து, அந்த மையிலேருந்து எல்லாமே டுபாங்கூராக இருக்குது. சைன் இந்தியா மாதிரி, மேக் இந்தியா மாதிரி, இது டுபாங்கூர் இந்தியாவை நோக்கி இந்த விவிபேட் மிஷினும் இந்த EVM machine தள்ளுகிறது. இதுதான் கான்செப்ட். அதனால தான் நம்ம எதிர்க்கிறோம்.
ஆனால் இப்போது இது எந்த அளவுக்கு சாத்தியம்னு நினைக்கிறீங்க? மறுபடியும் அந்த வாக்குச்சீட்டு நடைமுறையை கொண்டு வரணும் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு சாத்தியம்னு நினைக்கிறீங்க? அது முடியும்னு நினைக்கிறீங்களா?
இப்போ வாக்கு சீட்டை ஏன் கொண்டு வரக்கூடாது, ஏன் எங்களால் கொண்டு வர முடியவில்லைங்கிறதுக்கு சப்பக்கட்டு நிறைய சொல்லியிருக்காங்க. எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா சைட்டை போய் பாருங்கள். நான் ஒன்று வாசித்து பார்த்துட்டு வந்தேன். பயங்கரமான காடுகள்லாம் அழிக்கப்படுதான். என்னப்பா கேட்டால், அந்த தேர்தல் நடக்குதுல்ல 5 வருஷத்துல, 5 வருஷ தேர்தலில் எனக்கு வாக்கு சீட்டுக்காக பேப்பரு செலவாகுதுல, அதுக்கு காடுகள் மரங்கள் எல்லாம் அழித்து தான் பேப்பர் செய்ய வேண்டியிருக்கான். எப்படிப்பட்ட முட்டுப்பத்திலா? ரெண்டாவது, எண்ணி கவுண்டிங் பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப நாட்கள் ஆகுது அப்படின்னு யாரும் உங்ககிட்ட குறை சொன்னாங்களா? இன்றைக்கு மே மாதம் 1ஆம் தேதி எலெக்ஷன் வைங்க, ஒரே நாளில் நடத்த முடிக்கிறீங்களா? காஷ்மீரில் வந்து மே 1ன்னு சொன்னால் கன்னியாகுமரியில் வரும்போது மே 30 ஆகிருது. 7 கட்டம், 8 கட்டம், 9 கட்டம் தேர்தல் நடந்துகிட்டு இருக்குது. நாங்கள் வந்து இலவு காத்த கிளியாக கன்னத்தில் கை வச்சுட்டு இவன் வந்து ஒரு மாத காலம் வெயிட் பண்ணி தான் உட்காந்துட்டு இருக்கிறோம். ஒரு மாத காலம் தேர்தல் திருவிழா நடக்க தானங்க செய்யுது.
நான் வெயிட் பண்ணி தானே இருக்கிறோம், நாங்கள் இன்னும் வெயிட் பண்ணுறோம், பிரச்சனை இல்லை. நாங்கள் வந்து வாக்கு சீட்டுலேயே நாங்கள் குத்தி போடுறோம், நீங்கள் எண்ணுங்க, நாங்கள் உட்காந்து அழகாக உட்காந்து பார்த்துட்டு இருக்கிறோம். திங்கக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை, வியாழக்கிழமை, ஒரு 10 நாள் எண்ணுங்களேன், நாங்கள் பொறுத்துக்கொள்கிறோமே. யாரும் உங்களை அவசரப்பட சொன்னால் நாங்கள் அவசரப்பட்டோமா? அவசரப்பட்டோமா? அவசரமே படலை. மோடி ஆட்சியில் 10 வருஷ காலம் நாங்கள் அவஸ்தைப்பட்டுட்டோம். ஒரு 10 நாள் நாங்கள் காத்திருக்கிறோம். நீங்கள் வந்து தேர்தலில் வந்து வாக்குச்சீட்டு நடத்துங்க, சாத்தியப்பட்டுச்சா இல்லையா? அதுக்கு முன்னாடி 2000க்கு ஒன்று மாதிரி சாத்தியப்பட்டுச்சா இல்லையா? இவிஎம் மிஷின் வந்து என்ன அப்போ காலங்காலமாக இருக்குது. சரி, எப்படி அமெரிக்காவில் எப்படி சாத்தியப்படுகிறது, ஜெர்மனில் எப்படி சாத்தியப்படுது, ரஷ்யாவில் எப்படி சாத்தியப்படுது? அப்போ அங்கெல்லாம் சாத்தியப்படுது, ஏன் இங்கெல்லாம் சாத்தியப்படாது? ஏன் சாத்தியப்படாதுன்னா மோடி அமித்ஷா வர முடியாது, மோகன் கும்பல் வந்து அவுட் ஆயிரும், வர்ணாசிரம கோட்பாடு சனாதன கோட்பாடு தூக்கி நிறுத்த முடியாது, அதான் அது சாத்தியப்படலை அப்படிங்கிறாங்க. என்னத்தை நீங்கள் வாதம் வைத்தாலும் எங்கே சுற்றி நின்னாலும் நீங்கள் அந்த இவிஎம் மிஷின் நீங்கள் டச் பண்ணும்போது அவர்கள் கை நடுங்குவதை நீங்கள் பார்க்கலாம். இவிஎம் மிஷினை நீங்கள் அடிச்சிட்டிங்கன்னா இங்கே பிஜேபி அவுட்டு, 100 சீட்டு கூட வர முடியாது. இதான் யதார்த்தமான உண்மை.
இல்லை, ஆனால் அதை கொண்டு வந்த காங்கிரஸ் தான், கொண்டு வந்ததே காங்கிரஸ் தானே. பேசாமல் கொண்டுட்டு வரலைன்னா இந்த சிஸ்டமே தொடர்ந்து இருக்கும். ஸோ இந்த இடத்துல காங்கிரஸ்க்கு முக்கிய பங்கு இருக்குது. இப்போ எதிர்க்காமல் இருக்கிறதுலையும் பெரிய சந்தேகம் இருக்குது. ஸோ நீங்கள் சொன்னது போல் அதை அவங்க கேட்கணும்னு நீங்களும் கோரிக்கை வச்சுருக்கிறீங்க, ஒரு கூட நிகழ்ச்சியாக இருந்தாலுமே. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு. ஸோ இதில் நிறைவாக நீங்கள் மக்களுக்கு என்ன சொல்லிக்கணும்னு நினைக்கிறீங்க இந்த விஷயத்தில்?
இந்த இவிஎம் மிஷினு, இந்த விவிபேட்டு, இந்த தேர்தல் முறைகேடுகள், குளறுபடிகள், இதையெல்லாம் போட்டு நம் மண்டையில் குழப்பிக்கொள்ள வேண்டிய அவசியமில்லை. நாம் யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்பதை விட யாருக்கு வாக்களிக்க கூடாது என்பது நம்ம தெளிவாக இருக்கிறோம். இனியும் மோடி ஆண்டது போதும், மக்கள் மாண்டது போதும் என்கிற முடிவை நோக்கி நாம் நகர வேண்டும். இந்த இவிஎம் மிஷினை பயன்படுத்துறதா இல்லையா என்பதை அரசியல் தலைவர்களும் அது சார்ந்த துறை சார்ந்தவர்களும் நம்ம அனுச கண்டிப்பாக வேலை செய்வாங்க. பாரிஸ்டர் போன்ற சர்வதேச அந்த நீதிமன்றத்தில் வழக்காடக்கூடிய வழக்கறிஞர்கள் பார்த்துக் கொள்வார்கள். பொதுமக்கள் நீங்கள் நம்பிக்கை இழந்துறாங்க. இந்த டெமோக்ராட்டிக் சிஸ்டத்தை நம்பிக்கை இழக்க வேண்டிய தேவையான இல்லை. நிச்சயமாக இந்த 2024 எலெக்ஷனில் எங்கே இருந்தாலும் சரி, வெளிநாட்டில் இருந்தாலும் சரி, நீங்கள் பிளான் பண்ணி முன்கூட்டியே இந்தியாவுக்கு வந்துடுங்க. ஒட்டு மொத்தமாக நம்ம என்ன செய்யணும்னா இந்தியா கூட்டணியை வெற்றி பெற செய்ய வேண்டும். பிஜேபி மோடி அமித்ஷா மோகன் பத் கும்பலை வந்து வீழ்த்த வேண்டும். அதற்கான முன்னேற்பாடுகள் இப்போதே செய்ய வேண்டும். அதுக்கு தயாராகுவோம். இவிஎம் மிஷினை பற்றி பயப்பட வேணாம். இவிஎம் மிஷின் வந்தாலும் ஹேக்கு வந்து அவங்க மட்டும் தான் பண்ண முடியுமா? கத்தி வந்து ரெண்டு பக்கம் வெட்டும். அப்போ அதை நோக்கி வந்து சில ஆட்கள் வருவாங்க. அப்போ வரும்போது இன்னும் கொஞ்சம் குழப்படி தான் ஆகும். ஹேக்கு அவங்க மட்டும் தான் பண்ண முடியும்னு இல்லை. ஒரு விஷயம் ஹேக் பண்ணால் எல்லாரும் பண்ணலாம்ல ஹேக்கு. அப்போ அந்த முடிவை இன்னொரு சர்க்கார் இன்னொரு தரப்பு எடுத்தால் என்ன ஆகும்? அப்போ வந்து கேலி கூத்தாகிவிடும். அதனால் இதை போட்டு ரொம்ப குழப்பிட்டு இருக்காம நம்ம தேர்தலில் என்ன செய்வோம், களத்தில் குதிப்போம்.
பிஜேபிக்கு எதிரான பிரச்சாரத்தை நம்ம ஆரம்பிப்போம், துவங்குவோம், அதில் உறுதியாக இருப்போம். இந்தியா கூட்டணி வெற்றி பெறத்துக்கு கடினமாக உழைப்போம். இதான் மெசேஜாக சொல்கிறேன்.
ஸோ இப்படியாக பல்வேறு அரசியல் நிகழ்வுகள் சார்ந்த உங்களோட பார்வைகளையும் கருத்துக்களையும் எங்களோடும் எங்கள் மூலமாக மக்களோடும் பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி நன்றி.